இருந்தாலே கஷ்டப்பட்டு ஒருத்தரை நாம உருவாக்கி இருக்கோம்னா கிடைச்சதை நழுவ விட்டுடவே கூடாது. கிடைச்சதை தங்க வச்சுக்கிற சக்தி இருக்க வேண்டும் இல்லையோ. முதல்ல கிடைக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ணணும், அதுக்கப்புறம் தங்க வைக்கணும். இன்னைக்கு மனித வள மேம்பாடு எல்லா நிறுவனத்துக்காரர்களும் வச்சுட்டு இருக்கா. அவளை கேட்டீங்கன்னா சொல்றதே, நல்லவர்களை எடுக்கணும், அவளுக்கு நல்ல பயிற்சி கொடுக்கணும், அவர்களை சந்தோஷமா தங்க.
இது மூணும் இருந்தா தான் நிறுவனம் உருப்படுங்கிறார்கள். அதனால யோகமும் தேவை, க்ஷேமமும் தேவை. கிடைக்காதது தங்கவும், கிடைத்தது தங்கினது நம்ம கிட்ட இருக்கிறதுக்கும், இந்த ரெண்டுத்துக்கும் யாரை வெச்சாலோ திட்டினாலோ நமக்கு யோகக்ஷேமம் ஏற்படாதோ அவனிடத்துல வாயப்பொத்தி கொண்டிருப்பதே நலம். ஏஷு துஷ்டேது தோஷா பிரயோஜனேஷு ஏ சக்தாக ந விசேஷேஷு பாரத தானகம் பண்டிதான் மன்னே விசேஷாகி பிரசங்கினஹ. யார பண்டிதன் நீர் நிறைக்கிறேன்னு திருதராஷ்டிரன் கேட்டான். விதுரர் பதில் சொல்றார், புத்தகத்தை வச்சுன்னு படிச்சவனை நான் பண்டிதன் நினைக்கல. எது பிரயோஜனம் பயன் கொடுக்குமோ அந்த செயலிலே ஈடுபட்டு, எந்த செயல் பயன் கொடுக்காதுன்னு தெரிஞ்சுக்கிறானோ அதிலிருந்து முதல்லே எவன் விலகி நடுறானோ அவன் தான் பண்டிதன். நாம எடுக்க போற ஓரோரு முயற்சியும் இதனால பயன் கிட்டுமா கிட்டாதான்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அது பயன் நல்ல பயனா இருக்கும் போல இருந்ததுன்னா செய்வோம். இது ஒன்னொன்னுத்துக்கும் யோசிச்சுட்டு இருக்க முடியுமான்னு நாம சொல்லுவோம், வேறு வழி இல்லை. நம்ம வாழ்க்கையில முன்னேற வேண்டும்னா யோசித்தா தான் முடியும். நமக்கு யோசனைங்கிறது சிந்தனைங்கிறது தான் நம்ம விலங்குகளை காட்டில் நம்மளை வேறுபடுத்துறதே. ஆனால் அந்த சக்தியை விட்டு கொடுக்காமல் எதை செய்தால் உயர்வோம், எதை செய்யறதுனால காலம் விரயமாகும், இருக்கிற குறைச்சலான காரியத்துக்குள்ளே நிறைந்த பலனை அனுபவிக்க வேணும் இல்லையோ, அதற்குரிய செயல்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தம் திரக்ஷசி பரிபிரஷ்டம் தஸ்மாத்வம் அச்சிராதிவ ஐஸ்வர்ய மத சம்மூடம் பலிம் லோகத்ரயாதிவ. நீ இப்போது மட்டும் பிரிக்காமல் சொத்தை அவர்களுக்கு கொடுக்காம இருந்துட்டே, பலி மகாராஜன் எப்படி எல்லா உலகத்திலிருந்தும் கீழே நழுவினானோ அதை போல் உன் பிள்ளைகளும் தாழ்ந்து போவார்கள். இப்போது உன் பாதையை திருத்திக் கொள் என்று சொல்லி 38வது சர்க்கம் முடித்தார். அடுத்து அத்தியாயத்தை முடித்தார். 39வது அத்தியாயத்தாலே திருதராஷ்டிரன் பேசுகிறான். அனீஸ்வரோயம் புருஷா பவாபவே சூத்திர புரோதா தாருமயீவ யோஷா தாத்ராது திஷ்டஸ்ய வசே கிருதோயம் தஸ்மாத் வத துவம் ஸ்ரவணே திருத்தோகம். நீ சொல்றது ரொம்ப காதுக்கு இனிமையா இருக்கு, மேல மேல சொல்லு, அதை கேட்டுக்கணும்னு ஆசைப்படுகிறேன் நான் திருதராஷ்டிரன். விதுரன் சட்டுன்னு சொல்லுகிறார், கேட்டு இருக்க ஆசைப்படுது திருதராஷ்டிரா. கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன், அதே கேட்டிருக்கேங்கிறதுக்கும் கேட்டு இருக்கேங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையோ. ஒரு பாசுரம் ஆண்டாளுடையது, விட்டு சித்தர் கேட்டிருப்பர் திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர்னு பாசுரம். அடியினுடைய தாப்பனார் சொல்லுவார், கேட்டிருப்பர் கேட்டிருப்பர்னா அந்த சுவாமி உபன்யாசம் கேட்டிருக்கீங்களோ? கேட்டிருக்கேனே.
அப்படின்னு சொல்லுவோமா? கேட்டு இருக்கீளான்னா அது தெரியாது. கேட்டிருக்கிறதுங்கிறது வேற, கேட்டு அதன்படி இருக்கிறதுங்கிறது வேற. கேட்டிருக்கோம்னு சேர்த்து சொல்லிட்டா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டோம்னு அர்த்தம். கேட்டு இருக்கிறோம்னு சொன்னா கேட்டதன்படி நடக்கிறோம்னு அர்த்தம். அதனால வெறும கேட்டுட்டு போயிடாமல் கேட்டதன்படி நடக்க வேணும். திருத்தராஷ்டிரா நீ கேட்க ஆசை கேட்க ஆசைங்கிற, ஆனா பண்ண ஆசைன்னு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிற. என்கிட்ட நிறைய ஸ்லோகம் வாங்கிக்கிறியே தவிர ஒரு ஸ்லோகத்தின்படியாவது நடக்க போறியா தெரியலையே. அப்பிராப்த காலம் வச்சனம் பிருகஸ்பதிரபி புருவன் லபதே புத்தவஜானம் அவமானஞ்ச பாரத. பிருகஸ்பதி குரு, குருங்கிற வியாழன் கிரகம் தானே படிப்புக்கெல்லாம் அதிபதி. காலம் சரியா இல்லைன்னா பிருகஸ்பதி பகவானே கீழே இறங்கி வந்து இதுதான் சரினாலும் லோகம் அதை ஏத்துக்காது. நீ சொல்றது தப்பு, உமக்கு ஆறு குருன்னு பேர் வச்சான்னு திரும்ப கேட்டா அதல பாத்தாளத்துல தள்ளி விட்டுடும். அதனால காலம் அவருக்கும் ஒழுங்கா இருந்தா தான் நடக்கும். இது ஏன் இந்த காலத்தை சொல்றாருனால், காலம் கனிந்து வருவதற்கு சில நேரம் நாம் காத்துத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், அல்லது பிள்ளை பெண்களுடைய நல்ல வாழ்க்கையிலையா இருக்கட்டும், அல்லது நம்ம வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கட்டும், சில சமயம் துன்பங்கள் வரும். அவை இன்றியமையாதவை. கொஞ்சம் பொறுமையோடு காத்துட்டு இருந்தால் ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள அது அப்படியே மேகம் விலகிறாப்ப விலகும். இது இப்ப நடக்கிறதே, ஏதானு ஒண்ணு பண்ணி இப்பவே இதை ஒழிச்சுடணும் அப்படின்னு நம்ம முயற்சி எடுக்க ஆரம்பித்தோம், அது தப்பாவும் போகலாம், சரியாவும் போகலாம். சில சமயத்துல காலம் ஒத்து வராதுன்னால் நாம என்ன பண்ணாலும் அது ஒத்து வராது. அந்த சமயத்துல காத்திருந்து சரியான காலத்திலே தான் செய்ய வேண்டும். ஒரு பழம் பழுக்கணும்னா விட்டாத்தான் பழுக்கும். ஒரு கர்ப்பம் பழுக்க வேண்டுமென்னா 9-10 மாசம் காத்துன்னு இருந்தால் தான் பழுக்கும். நான் பட்ட அவசரத்துக்கும் பொறுமையின்மைக்குமாக லோகத்தில் எதுவுமே ஓடாது. அர்ஜுனன் நான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஜெயத்ரதனை கொன்றாக வேண்டும், அபிமன்யனுடைய வதத்துக்கு காரணமா இருந்தானோ இல்லையோ, சூரியன் கீழே விழறதுக்குள்ள நான் கொல்லுவேன்னு சபதம் போட்டான். ஓடுறான் ஓடுறான், ஒன்றும் பண்ண முடியல. எங்கேயோ எல்லாரையும் மறைச்சிட்டார்கள். ஜெயத்ரதன் ஆளே ஆப்பிள்ளே. 4:30, 4:45, 5 குதிரைகள்லாம் ஓடி ஓடி களைச்சு போய் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறது. கண்ணன் எப்பவும் குதிரைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். அதுகளுக்கு ஆயாசம் வந்துடுத்து முடியலன்னா உடனே நிறுத்திடுவார். அது போர்ல ஒரு மரபுண்டு. குதிரைகளால மேற்கொண்டு ஓட முடியலன்னால் அதற்குன்னு சங்கத்தை ஊதி அறிவிப்பு பண்ணிட்டு நிற்கலாம். குதிரைகளுக்கு தண்ணீர் காட்டுட்டு அதுகள் ஆஸ்வாசப்பட்ட பிற்பாடு போற தொடங்கலாம். அது வரைக்கும் அந்த வீரன் பேர்ல போர் யாரும் தொடுக்க மாட்டார்கள். கண்ணன் அப்பப்ப நிறுத்திவிட்டு குதிரைகளை தடவி கொடுத்து தட்டி கொடுத்து அதுகளுக்கு கொள்ளு காட்டி தண்ணீர் காட்டி இத்தனை செய்வர். மணி 5, 5:45க்குள்ள அவனை முடிச்சாகணும். சூரியன் அஸ்தமிக்க போறாரேன்னு பதட்டம் அர்ஜுனனிடத்திலே. குதிரைகளை நிறுத்தி ஆகணும். கண்ணன் பாஞ்சஜன்னத்தை எடுத்து ஊதி விட்டான்.
குதிரைகளை நிறுத்தி விட்டான். அர்ஜுனனா தவிக்கிறான், கண்ணா இப்பதானா நீ போய் குதிரையை நிறுத்த வேண்டும், இவ்வளவு நாழி ஒழுங்காத்தானே எனக்கு தேரோட்டியா இருந்தே, இப்ப முக்கியமான தருணத்துல போய் நிறுத்திட்டியேன்னா. கண்ணன் ரொம்ப நிதானமா சிரிச்சுன்னு சொல்றார், உன் பதட்டத்துக்கு குதிரைகளை காவு கொடுக்காத அர்ஜுனா, குதிரைகளுடைய வேலை வேறு, உன் பதட்டம் வேறு.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.